துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஜீவனுள்ள தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ராஜாவே, உம்முடைய நாமம் ஆண்டவரே உயர்த்தப்படட்டும் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ் லார்ட், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமைக்கு பாத்திரரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ராஜா. ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய நாமம் மாத்திரம் ஆண்டவரே இந்த காலை வேளையிலே மகிமைப்படட்டும் ராஜா. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் தாமே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். உமக்கு எல்லா துதி கன மகிமையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாம் எடுத்துக்கொள்வோம் சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் ஐந்து. சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர். இந்த காலை வேளையில கூட எப்போதும் நம் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்றால், அவருடைய சமூகத்தில் நாம் ஜெபத்திலே நம்முடைய காரியங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய காரியங்களை நம்முடைய தேவன் வாய்க்க பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய கவலைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய ஆசை, நம்முடைய தேவை, நம்முடைய எண்ணம், ஏக்கம் எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்திலே ஜெபத்தின் மூலமாக நம்முடைய காரியங்களை அவருக்கு அவருடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த வேத வசனத்தினுடைய அடுத்த பகுதி சொல்லுகிறது, அவர் மேல் நம்பிக்கையாயிரு.
அவர் மேல் நம்பிக்கையாயிரு. நம்முடைய ஒரு காரியத்தை தேவனுடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுப்பது மாத்திரமல்ல, நாம் ஒப்பு கொடுத்த காரியத்தை நம்முடைய தேவன் நமக்கு வாய்க்க பண்ணுவார் என்கிற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். அப்போது அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, நாம் ஆதியாகமம் பதினெட்டு பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று. நம்முடைய தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் இந்த பகுதியிலே தெளிவுபடுத்துகிறது. ஆதிப்பிதாவான ஆபிரகாமிடத்திலே தேவன் கொடுத்த ஒரு வாக்கு தத்தத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால் வேத வசனம் சொல்லுகிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்முடைய தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அவராலே எல்லாம் ஆகும். அதே போல நம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் மற்றும் மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனங்களை நாம் பார்க்கும்போது வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவனாலே எல்லாம் கூடும். அதுக்கு முன்பதாக நாம் பார்க்கோமா பார்ப்போமானால் மனுஷரால் இது கூடாதுதான். இன்றைக்கு இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் மனுஷனை நம்பி ஏமாந்தவர்கள் அநேகம் உண்டு. மனுஷனை நம்பி எத்தனையோ காரியங்களிலே, எத்தனையோ செயல்களிலே நாம் ஏமாற்றம் அடைந்திருக்கிறோம். ஆனால் வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, தேவனாலே எல்லாம் கூடும். நம்முடைய நம்பிக்கையை, நம்முடைய விசுவாசத்தை மனுஷன் மீது அல்ல, வானத்தையும் பூமியையும் பூமியையும் சர்வ சிருஷ்டியையும் உண்டாக்கின அவர் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைப்போமானால் மெய்யாகவே நம்முடைய தேவன் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறார். அது சின்ன காரியமாக இருக்கலாம், அது பெரிய காரியமாக இருக்கலாம். ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில இது முடியாது என்று கைவிடப்பட்ட காரியமாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் இந்த காலை வேளையிலே எந்த காரியம் வாய்க்காது என்று கவலையோடு, கண்ணீரோடு, துக்கத்தோடு இருக்கிறோமோ அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுவார். முதலாவது நாம் செய்ய வேண்டியது காரியம் என்னவென்றால், நம்முடைய வழியை, அதாவது நம்முடைய காரியத்தை, நம்முடைய செயல்களை, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய விருப்பங்கள், வாஞ்சைகளை அவருடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுப்பது மாத்திரமல்ல, ஒப்பு கொடுத்த காரியத்தை என் தேவன் எனக்காக செய்து முடிப்பார் என்கிற அந்த நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டும். அன்பானவர்களே, வேதத்திலே ஒரு மூன்று காரியங்களை மாத்திரம் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து அவருக்காக காத்திருந்தபோது எப்படியாக காரியங்களை வாய்க்க பண்ணினார் என்று ஒரு மூன்று காரியங்களை காண்பித்து விட்டு நாம் இந்த கூட்டத்தை முடிப்போம். முதலாவதாக ரெண்டு நாளாகமம் பதினாலாவது அதிகாரம் ரெண்டு மூன்று. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி என்று நாம் இந்த வேத பகுதியில நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வாய்க்க பண்ண வேண்டுமென்றால் ஆசா தன்னை சுற்றி இருந்த அருவருப்புகளை அகற்றி தேவனை தேடின ஒரு மனுஷனாக இருந்தான். முதலாவதாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வாஞ்சிக்கிற, அதாவது தேவனுடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுத்த அந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே வாய்க்க பண்ண வேண்டும் என்றால், அந்த காரியத்தை நன்மையாய் முடிய பண்ண வேண்டும் என்றால், முதலாவது ஆசா ராஜா செய்ததைப் போல தன்னை சுற்றி இருந்த அருவருப்புகளை அவன் அந்த தேசத்தை விட்டு அகற்றினான். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால், அருவருப்புகள் இருக்குமானால், அந்த காரியங்களை நாம் அகற்றிவிட்டு தேவனை நாம் தேடும்போது மெய்யாகவே நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறார். நாம் தொடர்ந்து அந்த அதிகாரத்திலே நான்கு, ஐந்து, ஆறு வசனங்களை நாம் வாசிக்கும்போது, தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும். முதலாவது அவன் தன்னுடைய தன்னுடைய தேசத்திலே இருந்த அந்த அந்நிய தேவர்களுடைய பலிபீ பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றினது மாத்திரமல்ல, சிலைகளை உடைத்தது மாத்திரமல்ல, விக்கிரக தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேட அவன் ஆரம்பித்தான். இரண்டாவதாக அதை நாம் தொடர்ந்து வாசிக்கும்போது, நியாய பிரமாணத்தின்படியும் கற்பனையின்படியும் செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து, அவன் தான் கற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, தேவனுடைய காரியங்களை தன்னுடைய தேசத்தில் இருந்த அந்த ஜனங்களுக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக இருந்தான். அன்பானவர்களே, ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, யூதாவுடைய எல்லா பட்டணங்களிலும் இருந்து மேடைகளையும் விக்கிரகங்களையும் அகற்றினான். அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கையாய் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலே பொதுவாக சமாதானம், சந்தோஷம், நிம்மதி வேண்டுமென்றால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இப்பேற்பட்டதான தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை நாம் எடுத்து போடுவோமானால், அகற்றி போடுவோமானால், அல்லது அகை அவைகளை விட்டு நாம் விலகும்போது, இந்த ஐந்தாவது வசனத்தினுடைய கடைசி பாகம் சொல்லுகிறது, அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கையாய் இருந்தது என்று சொல்லப்பட்டது போல, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய எண்ணங்களிலே ஒரு அமெரிக்கையான ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கும்போது, கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. தேசம் அமெரிக்கா இருந்தபடியினால் யூதாவிலே அரணான பட்டணங்களை கட்டினான். நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குமானால், அந்த காரியத்தை விட்டு மற்ற காரியங்களிலே நம்முடைய எண்ணங்களையோ நம்முடைய செயல்பாடுகளையோ முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு காரியங்கள் இருக்கும். ஆனால் எப்போது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அகற்றி தூக்கி எறிகிறோமோ, அப்போது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிட்டு ஒரு அமெரிக்கையான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, நாம் முன்னேறி செல்லும்படியான ஒரு வழிவாசலை தேவனுக்கு நமக்கு திறந்து கொடுப்பார். தொடர்ந்து நாம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும்போது, அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமெரிக்கையா இருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால்கள் போட்டு பலப்படுத்துவோமாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான். அப்படியே கட்டினார்கள், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. அல்லேலூயா.
ஏழாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அவனுடைய வாழ்க்கையிலே, அவனுடைய தன்னுடைய ராஜ்யத்திலே அந்த அமெரிக்கையான அமெரிக்கா, அதாவது சமாதானமாய் இருந்த யுத்தமில்லாத ஒரு அந்த தேசத்திலே நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால்களை போட்டு பலப்படுத்துவோமாக. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலப்படும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்வார். எப்போது நம்முடைய வாழ்க்கையில முன்பதாக சொன்னதைப் போல தேவனுக்கு அருவருப்பான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகற்றும் போது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம், சந்தோஷம், நிம்மதி காணப்படும் போது அந்த சூழ்நிலையிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்னேறி செல்ல உதவி செய்வார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலப்படும்படியாக கர்த்தர் அனுகிரகம் செய்து நாம் தொடர்ந்து நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம். தேடின போது எப்போ மனுஷன் வந்து கர்த்தரை தேடுவான் அப்படின்னா, அவனுடைய வாழ்க்கையில அந்த குழப்பமான சூழ்நிலையில தேவனை தேடுவது கொஞ்சம் கடினமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த ஆசா ராஜா தன்னுடைய சூழ்நிலை எல்லாம், அந்த அருவருப்பான காரியங்கள், எதிரான சூழ்நிலைகள் எல்லாம், தேசத்துக்கு விரோதமான காரியங்கள் எல்லாம் அகற்றி போட்டபோது அந்த ஆசா நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம். தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். மெய்யாகவே அவன் அப்படியே கட்டினான், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. அன்பானவர்களே, மெய்யாகவே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அவைகளை அறிக்கையிட்டு நாம் விட்டுவிடும்போது தேவன் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் எண்ணிக்கொண்டு இருக்கலாம், நான் நல்லா தான் ஜெபிக்கிறேன், எந்த விதமான காரியங்களையும் எதிரான காரியங்களையும் நான் செய்யலை, ஆனாலும் என்னுடைய காரியம் வாய்க்கலை அப்படி என்று நாம் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். தேவனுடைய சமூகத்தில் கூட ஒரு நூற்றுக்கு அதிபதி வந்தான். அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, சுவிசேஷத்தில் வாசிக்கும்போது கர்த்தருக்கு முன்பதாக வந்து அமர்ந்தான். அவன் நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது என்ன செய்யணும்னு கேட்கிறான். அப்போ ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, கற்பனைகளை கைக்கொள் என்று. அவன் சொல்றான், நான் சின்ன வயசுலேருந்து கற்பனைகளை கை கொண்டு வருகிறேன் என்று. ஆனாலும் தேவன் சொல்லுகிறார் அவனை பார்த்து, ஆனாலும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உன்னிடத்தில் உள்ளவைகளை தரித்திரருக்கு கொடு, அப்போது நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பாய் என்று அவனுக்கு சொல்றான். அவன் அதிகமான ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினால அவன் அந்த இடத்தை விட்டு கடந்து போனான். இப்போதும் கூட நம்முடைய வாழ்க்கையில நமக்கே தெரியாமல் ஏதோ ஒரு காரியம், தேவனுக்கு விரோதமான, தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இருக்குமானால் இந்த காலை வேளையிலே இந்த காரியத்தை நாம் உதறிவிடுவோம். தேவன் நமக்கு அனுகிரகம் செய்வார், நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ரெண்டாவது ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நான் சொல்லி முடிக்கிறேன். நாம் ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது அங்கே ஒரு மனுஷனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷன் பெயர் அந்த இடத்துல சொல்லப்படவில்லை, அந்த அதிகாரத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் நாம் எல்லோருக்குமே தெரிந்தபடி ஆபிரகாமினுடைய ஊழியக்காரனாகிய எலியேசர் என்பது நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். இந்த எலியேசருடைய காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணினார். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும்போது, ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துறவண்டியிலே தண்ணீர் மொள்ள ஸ்திரீகள் புறப்படுகிற சாயங்கால வேளையிலே ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே சொல்லிக் கொண்டது என்னவென்றால், இந்த பகுதி நாம் யாவருக்குமே நாம் அறிந்திருக்கிற ஒரு வேத பகுதி, நன்காக நன்றாக அறிந்திருக்கக்கூடிய ஒரு வேத பகுதி. தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படியாக தன்னுடைய வீட்டிலே இருக்கிற மூத்தவனும் தன்னுடைய வீட்டினுடைய காரியங்கள் எல்லாவற்றுக்கும் அதிகாரியுமாயிருக்கிற தன் ஊழியக்காரனாகிய எலியேசரை நோக்கி தேவ ஆபிரகாம் சொல்லுகிறார், என்னுடைய மகனுக்கு ஒரு பெண் கொள்ள வேண்டும் என்று. நான் அந்த பதினோராவது வசனத்திற்கு முன்பதாக நாம் படித்து பார்ப்போமானால் அங்கே நமக்கு நன்றாக தெரியும். இந்த மனுஷன் தன்னுடைய எஜமான் சொன்ன அந்த காரியத்தை அவன் செய்ய முற்படாமல் அந்த காரியத்தை யாருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறார் என்றால் தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த வசனம், அந்த பதினோராவது வசனத்தினுடைய இந்த கடைசி பகுதி, ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே சொல்லிக் கொண்டது என்னவென்றால் என்று தொடர்ந்து நாம் வாசிக்கும்போது, என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டியிலே நிற்கிறேன். இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வருவார்களே, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடி என்றும் உன் ஒட்டகங்கள் குடிக்கும்படி வாய்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாயிருக்கவும் என் எஜமானுக்கு அனுகிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்றான். அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே நம்முடைய காரியங்களை தேவனுடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுக்கும் போது அந்த காரியம் தேவனுக்கு பிரியமா இருக்குமானால் உடனே தேவன் நமக்கு பதில் கொடுப்பார். அந்த காரியத்துக்கு உண்டான முதல் படியை தேவன் துவங்கி விடுவார். நாம் தானியேல் புஸ்தகத்தில் கூட நாம் வாசிக்கும்போது அந்த தானியேலை குறித்து தேவன் சொல்கிறார், அவன் வேண்டிக் கொள்ள துவங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று. நாம் ஒரு காரியம் தேவனுக்கு பிரியமாக, அதாவது தேவ சித்தத்தின்படி செய்ய நாம் முற்படும் போது, மாம்சத்தின்படியாக அல்ல, தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செய்ய முற்படும் போது அந்த காரியத்தை தேவன் நமக்கு வாய்க்க பண்ணக்கூடிய தேவனாகவே இருக்கிறார். அன்பானவர்களே, எலியேசர் இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது எந்த ஒரு இடத்திலும் தன்னுடைய மாம்சத்தின்படி செய்யக்கூடாதபடிக்கு அவன் தன்னை பாதுகாத்தான். எல்லாவற்றிலேயும் தன்னுடைய தேவனை, ஆபிரகாமுடைய தேவனை அவன் முன்னிறுத்தி தன்னுடைய காரியங்களை செய்ததை நாம் பார்க்கிறோம். நாம் தொடர்ந்து பதினேழாவது அதிக வசனத்திலிருந்து நாம் வாசிப்போமானால், அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன்னிடத்தில் இருக்கிற குடத்தில் இருக்கிற தண்ணீர் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான். இந்த காரியங்கள் நம் எல்லோருக்குமே தெரியும். அவன் அந்த பெண் சொல்லுகிறான், உனக்கும் வார்ப்பேன், உன்னுடைய ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன். அதாவது இந்த எலியேசர் எந்த ஒரு காரியத்தை எப்படி நடக்க வேண்டும் என்று தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்தானோ அதே போல அந்த பெண் இந்த வேத வசனங்களுடைய பின்பகுதியை சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. அன்பானவர்களே, அவன் அந்த காரியத்தை சொல்லிட்டு அந்த இருபத்தி ஓராவது வசனத்தில் நாம் வாசிப்போமானால் அந்த கடைசி பகுதி சொல்லுகிறது, ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்த பின்பு. அது வரைக்கும் அவர் என்ன பண்ணாருன்னா, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்கள், அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான். அந்த பெண் வந்து பாதியிலே போயிடுறாளா, அவளால் வந்து அந்த தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்த அந்த காரியம் முடியுமா என்று அவன் அந்த காரியம் எப்படி முடியும் என்று காத்திருந்தான், மௌனமா இருந்தான். எது வரைக்கும் மௌனமா இருந்தான், எது வரைக்கும் காத்திருந்தான்? இருபத்தி இரண்டாவது வசனத்தினுடைய முதல் பகுதி சொல்லுகிறது, ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்த பின்பு. அப்படின்னா அந்த எலியேசர் காத்திருக்கிறான். அந்த பத்து ஒட்டகங்களும் அந்த தண்ணீர் குடிக்குவ குடிப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகி இருக்குதென்று நமக்கு வந்து தெரியாது. நான் முதலாவதாக வே வாசித்த அந்த முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தினுடைய பின்பாக வருகிற அநேக வசனங்களை நான் வாசிக்கும் போது அநேக வசனங்களிலே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்றால், காத்திரு. நம்முடைய காரியத்தை தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் காத்திருக்க வேண்டும். நாம் காத்திருக்கும் போது தேவன் அந்த காரியங்களில் இருக்கிற ஜெயத்தை நமக்கு கட்டளையிடுவார். அதே போல இந்த மனுஷன் காத்திருந்தான். அவன் என்னவாய் தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து வேண்டிக் கொண்டானோ அந்த காரியத்தை எலியேசருடைய வாழ்க்கையிலே அவன் எந்த காரியத்துக்காக, தன்னுடைய எஜமானுடைய காரியத்துக்காக எதற்காக கடந்து வந்தானோ அந்த காரியத்தை இந்த எலியேசருக்கு கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது ஒன்னே ஒன்று என்னவென்றால், அவன் உண்மையுள்ளவனாயிருந்தான். தன்னுடைய எஜமானுக்கு எந்த விதமான ஒரு பொய்யான ஒரு காரியத்தை செய்யக்கூடாதபடிக்கு தேவனுக்கு முன்பதாக தன்னுடைய எஜமானுக்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். அதே போல நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு முன்பதாக நாம் உண்மையா இருப்போமானால் மெய்யாகவே தேவன் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கமும் உள்ள ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே, சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனத்தின்படி, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று ஆண்டவரே வேத வசனத்தின் மூலமாய் எங்களோடு ஆண்டவரே நீர் இடைப்பட்ட தயவுக்காய் கிருபைக்காய் இரக்கத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே அது சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து உமக்கு சித்தமான ஆண்டவரே அந்த காரியங்கள் இருக்குமானால் எங்களுடைய காரியங்களை ஆண்டவரே நீர் வாய்க்க பண்ணும்படியாய் ஆண்டவரே எங்களுக்கு நீர் அனுகிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் கிருபை தந்திருடும்படியாய் ஜெபிக்கிறோம், இரக்கம் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலே கூட ஆண்டவரே இந்த கூடுகையிலே பங்கெடுத்திருக்கிற அநேகர் ஆண்டவரே ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து காத்திருப்பார்களானால் ஆண்டவரே அது உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே உமக்கு சித்தமாக இருந்தால், இந்த காரியம் உமக்கு பிரியமாக இருந்தால் ஆண்டவர் இந்த காரியத்தை கர்த்தர் நீர் வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, கவலையோடு, கண்ணீரோடு, கஷ்டத்தோடு, வேதனையோடு கூட ராஜா காத்திருக்கிற அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தர் ஆண்டவரே கூடி வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீர்தாமே ஆண்டவர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணும்படியாய், செய்து முடிக்கும்படியாய், ஜெயமாய் நீர் மாற்ற பண்ணும்படியாய் ஜெபிக்கிற ராஜா. உம்முடைய கரத்திலே எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர், இந்த நாள் கூடுகையில பங்கெடுத்த ஒவ்வொரு சகோதரனுடைய சகோதரியுடைய ராஜா குடும்பங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக ராஜா. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ராஜா. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். உமக்கு எல்லா துதி கன மகிமையும் செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்தான சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மாத்திரம் இருப்பதாக. ஆமேன், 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 ஆமேன்.